இலங்கையின் முதற்தர ஆயுள் காப்புறுதி நிறுவனமான யூனியன் அஷூரன்ஸினுடைய சுவமக திட்டமானது இன்றைக்கு வெற்றிகரமா சினமன் லேக் சைட்ல ஆரம்பிக்கப்பட்டிருக்கு. இந்த திட்டம் வந்து இலங்கையில நீரிழிவு நோயாளர்களின் எண்ணிக்கை அதிகரிக்கிறத நோக்கா கொண்டு அதை நிவர்த்தி செய்யும் முகமாகத்தான் ஆரம்பிக்கப்பட்டிருக்கு. இந்த திட்டத்தின் முக்கிய நோக்கங்களாக நீரிழிவு நோய் தொடர்பான விழிப்புணர்வை ஏற்படுத்துதல் மற்றும் இந்த நோய் தொடர்பான சதவீதத்தை குறைத்தல் என்பதை தான் இந்த நிறுவனம் வந்து முக்கிய நோக்கங்களாக கொண்டிருக்கு. இன்றைக்கு எங்களோட இணைஞ்சிருக்கிறாரு யூனியன் அஷூரன்ஸினுடைய head of marketing operations mister Risnad Hussain அவர்கள். சார், நீங்க சொல்லுங்க, சுவமக திட்டத்தை வந்து ஆரம்பிக்கிறதுக்கு ஊக்கமளிச்ச காரணிகள் என்னென்னவா இருக்கு?
இலங்கையை பொறுத்தமட்டில் நீரிழிவு நோய் என்பது எங்களுடைய தொற்றா நோய்களின் ஒரு பெரிய பங்கை வகிக்கின்றபடியால் நாங்கள் எங்களுடைய சமூக கூட்டு பொறுப்பாண்மை திட்டத்துக்காக இந்த நீரிழிவை தவிர்க்கும் யூனியன் அஷ்யூரன்ஸ் சுவமக எனும் கூட்டு பொறுப்பாண்மை திட்டத்தை நாங்கள் முன்மொழிஞ்சு செல்கின்றோம்.
மக்களை இந்த திட்டம் வந்து எவ்வாறு சென்றடைந்து மக்கள் வந்து எவ்வாறான பயன்களை இதன் மூலமா அனுபவிக்கணும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்குறீங்க சார்?
பல கணிப்பீடுகளின்படி நிறைய பேருக்கு தங்களுக்கு நீரிழிவு நோய் மட்டம் ஏற்பட்டுள்ளது என்பதை அறிந்து கொள்வதில் பல சிக்கல்கள் நிகழ்கின்றது. அந்த வகையால நாங்கள் வேலை இடங்களாக இருக்கலாம் அல்லது ஒவ்வொரு ஊர்கள் மற்றும் வேலை தளங்கள் சகல இடங்களுக்கும் நாங்கள் சென்று அவர்களுக்கான விழிப்புணர்வு நடவடிக்கைகளை மேற்கொள்வதன் ஊடாக மட்டுமல்லாது அவர்களை உரிய ஹெல்த் அத்தாரிட்டிஸ், அதாவது தேக ஆரோக்கியம் சம்பந்தமான நிறுவனங்களுடன் இணைந்து அவர்களுக்கான பரிசோதனைகளையும் செய்து நாங்கள் அவர்களின் சரீர சௌக்கிய நிலைமைகளை பற்றி அறிந்து கொள்ள நாங்கள் உதவுகின்றோம் இத்திட்டத்தினூடாக.
யூனியன் அஷூரன்ஸினுடைய வர்த்தக நாம வழிகாட்டலோட இந்த திட்டம் வந்து எவ்வாறு ஒன்றிணைந்து இயங்கும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்குறீங்க சார்?
எங்களுடைய வர்த்தக நாம நோக்கானது உயிர்களை காத்தல் மற்றும் சமூக நலன்களை மேம்படுத்தல் எனும் தொனிப்பொருளில் திகழ்வதால் இந்த நீரிழிவு நோய் சம்பந்தமானது எமது மக்களையும் பெரிய அதிக அளவில் பாவிக்கின்றபடியாலாக இந்த நோயின் அவதான நிலையை குறைப்பதற்காக நாங்கள் எங்களது கூட்டு பொறுப்புணர்வு வேலை திட்டத்தினூடாக மக்களுக்கான விழிப்புணர்வை ஏற்படுத்தல், அவர்களுக்கான நோய் சம்பந்தமான பரிசோதனைகளை மேற்கொள்ளல் மற்றும் உரிய தேக ஆரோக்கிய பழக்க வழக்கங்களை மேம்படுத்தல் மற்றும் எங்களுடைய சமூகங்களை மேலும் விழிப்புணர்வு செய்தல் போன்ற நடவடிக்கைகளை இந்த கூட்டு பொறுப்புணர்வு திட்டத்தினூடாக மேற்கொள்கின்றோம்.